வீடியோ பாக்குறவன் கேக்குறான் நாகர்கோயில இருந்து, எதுக்கு சாமி சொல்லுங்க சொல்லுங்க, புரியுதா புரியுதான்னு கேக்குறீங்க, புரியாதவங்கள்ட்ட எதுக்கு நீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு உபதேசம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு அவன் கேக்குறான் நாகர்கோயில இருந்து போன் பண்ணி. நாங்க வீடியோ பாக்குறவங்களுக்கு எங்களுக்கு அவ்வளவு புரியுது, முன்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு புரியுதா புரியுதான்னு கேக்குறீங்க, புரியாதவங்கள்ட்ட எதுக்கு அப்படி நீங்க கஷ்டப்படுறீங்க? அப்போ உங்க சித்திரம் என்னன்னு எங்கேயோ இருக்கிறவனுக்கு தெரியுது. அப்ப கண்ணன்சாமி சொன்னது மாதிரி சொல்லுங்க சொல்லுங்க எதுக்கு கத்துறீங்கன்னு அவன் இன்னொருத்தன் கேட்பான்ல. முடிவு சொல்லுங்க. இப்ப இதுக்கு இந்த இதுக்காவது முடிவுக்கு வாங்க, எல்லாரும் ஒண்ணு போல வாங்க. நான் ஒருத்தர் சொல்லினாப்புல நாங்களாம் சொன்னோமான்னு சொல்லக்கூடாதுல்ல. ஏன்னா அக்ரிமெண்ட் போட்டுக்கிறோமா இல்லைன்னா? ஏற்கனவே ஐயனார் ஒரு பத்திரம் வாங்கி கொண்டு வந்து வச்சிருக்கான். ஏ உன் பத்திரத்தை எடுத்துட்டு போயிரு, நாளைக்கு நாங்க ஒரு வண்டியை நாங்க வாங்கிட்டோம்னு எழுதி கையெழுத்து போட்டுருவோம். பத்திரம் அப்படி எழுதிட்டோம் நாங்க, நீ ஒரு ஜேசிபிக்கு கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது வந்துடும். மரியாதையை உன் பத்திரத்தை நாளைக்கு எடுத்துட்டு போயிரு. ஏன்னா உன் பேர்ல தானே வாங்கியிருக்க பத்திரம். என்ன சொல்லுவேன்னா, நாங்க என்ன வேணாலும் அதில் எழுதலாம், எழுதி உன் கையெழுத்தை போட்டுடலாம், பாத்துக்கோ. என்ன சாமி அவர் கூட ஒன்றும் சொல்ல மாட்டேங்காரு. நூறு ரூபா பத்திரம்டா, என்ன எழுதுனாலும் ஜெயிக்கலாம், பாத்துக்கோ. இதை எடுத்துட்டு போறவங்க வேண்டாங்கய்யா, அப்ப எழுதிக்கலாம். சரி, அப்ப நாளைக்கு எழுதிட்டு வந்துருங்கடா. அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கிக்கிறோம், நம்ம கூட போட வேண்டாம், அவன்கிட்டயே வாங்கிக்கிறோம். ஆ ரெண்டு வண்டி நம்பரும் போட்டு ரெண்டு வண்டி இதுவும் போட்டு எழுதிட்டு, இப்ப ஒரு ஒரு வண்டி வேணுமா ரெண்டு வண்டி வேணுமான்னு கேட்போம். பேசுனதுதான், என்ன பத்திரம் எழுதல, இனிமே எழுதிட வேண்டியதான். சொல்லுங்க என்ன செய்யலாம்?
எங்களுக்கான முன்னேற்றத்துக்கு நாங்களே
உங்க முன்னேற்றத்துக்காகத்தான் இவன் பாடுபடுறான், கத்துறான், இந்த மாதிரி கோபப்படுறான், செய்யறான். அது எவ்வளவு நாளைக்கு பண்ண முடியும்?
நாங்கள் குரு துணையோட முயற்சி பண்ணுறோம் சாமி, உழைக்கிறோம் சாமி, பிரார்த்தனை பண்ணுறோம்.
இல்ல,
இனிமேல் மாறி.
என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நாங்க அதுபடியே நாங்க நடக்கிறோம்.
இது வரைக்கும் நீங்க என்ன செய்யணும்னு நாங்க சொல்லவே இல்லையா?
சொல்லிருக்கிறீங்க, சொல்லிருக்கிறீங்க சார்.
இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
இல்ல, அப்படி இல்ல சாமி, இனிமே அதுக்கான இதை நாங்க துரிதப்படுத்துறோம்.
இன்னைக்கு நடத்தணும். இப்ப நீங்க என்ன துரிதப்படுத்தினா நடத்திருக்கேன், இதுக்கு மேல என்ன என்ன நான் சொல்லணும்? சொல்லித்தானே ஃபைனலுக்கு இந்த முடிவுக்கு வரோம்.
ம்.
முன்னாடி அங்க வச்சு ஒரு வார்த்தை சொன்னாங்க, முத உங்களுக்கு கேள்வி ஞானம் ஒண்ணு வேணும், கேள்வி இருந்தா தான் பதில் கிடைக்கும்னு சொல்லி அதைத்தான் அவங்க செய்ய சொல்றாங்க. நம்ம கேள்வி கேட்கணும் அவங்ககிட்ட,
உனக்கு ஆயிரத்தி எட்டு சந்தேகம் இருக்குது. உனக்கு இப்ப என்னெல்லாம் உனக்குள்ள சந்தேகம் இருக்குங்கிறது முதல் கொண்டு நான் இப்ப வெளிப்படுத்தியிருக்கேன் இல்லையா? நீ தனக்குத்தானே உனக்குள்ள யோசிச்சுக்கிட்டு போறதுக்கு அந்த அதை இங்கேயே கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல. உனக்குள்ள அந்த நெரடல் வராது இல்ல, ஏன் கேட்டு தெரிஞ்சுக்கிற மாட்டேங்க? இதுல என்ன பெரிய உலக ரகசியம் இருக்கு? நாலு பேத்துக்குள்ள நம்ம இதை கேட்க கூடாதுன்னு இருக்குது. சொல்லுங்க சாமியா. கேள்வி நீ ஒருத்த கேட்டா இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அதுல பதில் வரும். உனக்கு மாத்திரமா பதில் வரும்? இப்ப கண்ணன் சாமி ஒரு பதில் சொன்னாரு, இப்ப பதில் அவருக்கு மாத்திரமா போச்சு, எல்லாருக்கும் தானே வந்துச்சு. அப்ப கேள்விகள் எதிர்கேள்விகள் வர வரத்தான் உனக்குள்ள வந்து அறிவுத்தன்மை கூடும். நீ எப்படி பயணம்ங்கிற அந்த உபதேசம் உங்ககிட்ட பிறக்கும். ஒரு விஷயத்தை எப்படி கையாளணுங்கிற எண்ணம் உனக்குள்ள உறுதியாகும். அது குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, வெளியில உள்ள பிரச்சனையா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனையை எப்படி தீர்வு கொண்டு வர்றங்கிற அந்த யுக்தி உனக்குள்ள பிறக்கும். உன்னைய தானே தனக்குத்தானே காப்பாத்திக்கிட்டு நீ பயணம் பண்ணக்கூடிய தெரிஞ்சால் மாத்திரம் தானே உனக்கு ஞானம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப இதெல்லாம் தெரியாம நீ முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இருந்தா அப்புறம் நீ என்ன ஞானம்னு சொல்றதை விட நீங்க என்ன அறிவாதின்னு எப்படி சொல்றது? கேள்வியே கேட்க தெரியாத அளவுக்கு அவ்வளவு எல்லாரும் சுகபோகமா மகத்துவமா குடும்பத்துல மகிழ்ச்சியா சந்தோஷமா
எந்த கஷ்டமும் இல்லாம வாழணும்.
கஷ்டம் நஷ்டம் இல்லாம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா வாழ்க்கையில? சொல்லுங்க. இந்த பரதேசிக்கு தெரிஞ்ச வரை சொல்றேன், எப்பேற்பட்ட கோடீஸ்வர வீட்டுல கூட அந்த மகிழ்ச்சி கிடையாது. தெரிஞ்சுக்கோங்க. வெளியே வேணா பணக்காரன்னு சொல்லிக்கலாம், உள்ள போனா அது வேற மாதிரி இருக்கும். எத்தனை இடத்துக்குள்ள இவன் போய் வந்தவன் தெரியுமா? ம்? அவனாவது பணப்பலம் இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனையில வெளியே தெரியாம தூக்கி போட்டு போயிடுவான், கழி செத்தா செத்துட்டு போற. பணக்காரன் செத்தா யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கல்ல.
ஒண்ணும் இல்லாம.
ஆனா நீங்க இந்த இருக்கிற சத்திர பெட்டியில, சத்திர பெட்டிக்கே பெரிய முதலாளி வீட்டுல என்ன நடக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அங்க வேலை பார்க்கிறவங்க ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்கான். அந்த தொழிலாளி கூட தெரியாது அங்க அந்த வீட்டுல நடக்கிறது. ஆனா இவனுக்கு தெரியும். தெரியுமா? இந்த இடத்துல வந்து நான் உட்கார்ந்த மூணாவது மாசம் வந்து மொத்தமும் நான் செஞ்சு தரமுன்னு என்கிட்ட வந்து நின்னாங்க அவங்க. நான் கூட கொஞ்சம் ஆசைப்பட்டேன், நம்ம வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு இந்த இடத்துக்குள்ள வந்து உட்கார்ந்தோமே, அவன் மொத்தம் செஞ்சு தரானே, செஞ்சு வந்துட்டு போட்டுமுன்னு. அன்னைக்கு நைட்டே புண்ணியமா வந்தாரு. அவன் காசு ஒரு ரூபா காசு கூட உள்ள போடக்கூடாது.